வேணாம், இருக்கட்டும். இல்ல வேணாம். இல்ல
ஹலோ ஏனே வாப்பா சாமி போட்டு இந்த ஐநூறு ரூபாயில பாக்காரோ விடு விடு போட்டும்.
என்ன சொல்ற? ஆயிரம் ஐநூறு பார்க்கல, முதல் கூட.
ஏ வாப்பா
சரி போனா போறாமியா,
குடிப்போ குடி கையில் எழுபத்தொன்னாம்பா போப்போம். இங்க வாங்க, இது மல்லு கடைங்க.
வேண்டாம் வேண்டாம் மாமா விடு.
வேணாமியா பாவம்.
ஏ இது மல்லு கடைங்க விடு.
நீ நீ கிடைச்சா வாங்கியா?
ஏ விடுங்க, இதை இதை மல்லு கடை விடு.
இல்ல வாங்கல, இல்ல வாங்கல.
பண்ணி அவங்க கிலோக்கு மேலே வாங்க, அவங்க கிளம்பிட்டாங்க.
விலை கூட எவ்வளோக்கியா வாங்குனது?
அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்ல.
கிளம்புனா கிளம்புதாங்கய்யா.
சரி விடுங்க, இந்த ஆயிரம் ரூபாய் என்கிட்ட பார்க்க முடியாதா?
அதுக்கு என்ன ஆயிரம் ரூபாய்க்கு இல்லையா?
குடிப்போம், ஆயிரம் ரூபாய் நான் பார்க்க முடியாதா?
என்ன கேவலம், எழுபத்தஞ்சாயிரம். ஏய் இப்ப என்ன வேலைப்பா கேட்டிய?
போப்பா சொல்லியாச்சு.
எழுபத்தி ரெண்டு சொல்லிட்டு அப்புறம் கீழே வந்து வாரியா?
வாங்க, ஆயிரம் ரூபாய் பார்க்க.
சரி வேணா போட்டும், போனா போறேன் போட்டும். முதல் பெருமையா அது கிடக்கணும். அடுத்த வாரம் நான் கிளம்படா. ஆமா ஆமா ஆமா. வாங்க அண்ணாச்சி,
எத்தனை பல்லு காளைண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சுண்ணே.
ஆ, வண்டி மாடு.
வண்டி மாடு, வண்டி உழவு ஏதாவது வச்சுக்கலாம்.
ஆ, ரேஸும் ஓட்டிக்கலாம்.
ரேஸ் ஓட்ட முடியாது.
ஆ, காங்கேயம் காளை.
காங்கேயங்கால
எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
ஏன்னா எண்பத்தஞ்சு ரூபா சொன்னேன், என்னது எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்தாலும் கொடுத்துடலான்னு பார்த்தாலும் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு கேட்காங்க.
ஆ, நீங்கள் எடுத்து கூட எடுத்துட்டீங்களா?
எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்து எடுத்தது.
ஆ சரி.
எழுபத்தஞ்சுக்கு வாங்கி மூவாயிரம் வாடகை, எழுபத்தெட்டாயிரம் ஆச்சு.
ஆ, ஒரு ரெண்டு ரூபாயா வேண்டாமா அண்ணா?
ஆயிரம் ரூபாயை சொல்லுங்க, ரெண்டாயிரம் கூட வேணாம்.
தலைவரா மூஞ்சி மூஞ்சியை காட்டுங்க தலைவரா. இப்படி இப்படி இருந்தா நீங்க ஆ அப்படி அப்படி இல்லை.
பாப்பா நீ பெரிய மனுஷன் வாப்பா,
நீர் தான் ஒரு எங்களுக்கு தலைவர் நீர் தான்.
ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது. களை மாட்டியா வரலாம்.
ஆ ம் எங்களுக்கு தலைவர் நீர் தான்.
ஆனா ஒரு கிலோ அரிசி கூட வழி இருக்காது உங்களுக்கு மாட்டி வர பண்ணி.
என்ன சொல்லுது? ஒரு நாளைக்கு
எழுபத்தஞ்சுக்கு மாடு வாங்கினது மணப்பாறையில், இங்கே எழுபத்தொன்னுக்கு எழுபத்தி ரெண்டுக்கு ஏலம் போட்டாங்க.
ஆ சப்பாடி எவ்வளோ போகுது செலவு எவ்வளோ வருது?
தேவையா? எட்டு நாள் மேட்ச்சு. இனிமேல் காளை மாடு வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாதுனாலும் இருக்க முடியலையே.
முடியாது.
ஏங்காம எங்க இருக்க?
ஆ நான் மதிக்க
எடுங்க எடுங்க. அதான் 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 கரெக்ட்.
ரைட்டு தான்.
நானு விடுங்க, சரி விடுங்க, விடுங்க சாமி.
இல்ல இதுக்கு மேல வாங்கலையா?
ஏ விடுங்க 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 விடுங்க, சொல்லிட்டாரல.
முதல்ல கூடயா? இல்ல முதல் வேணாமியா, முதல்ல கூட இல்ல விலையில கூட வாங்கிட்டேன்.
அதெல்லாம் கூட வேணூறு மாட்டை பார்க்கணும். சரி விடுங்க, கையில விடுங்க.
இல்ல கூட வாங்கி ஏ நான் தரதான்
சரி விடுங்க.
ஏ
உனக்கு தான் மாடை வச்சிருந்தேன்.
ஏ விடுங்க,
பார்க்காம இப்ப சொல்லி அடிச்சு கொடுப்பா.
நான் என்ன சொன்னேன், உனக்கு பிடிக்கும்ல? நீ நேத்து சொல்லிட்டான்.
சரி விடுங்க, சரி விடுங்க, நான் சொல்லிட்டேன் விடுங்க.
இல்லையா நீ போன் பண்ண
வேண்டாம், நீ அவன்கிட்ட ஏ விடுமையா, மாட்டை விடுமையா, விடுமையா, மாட்டை விடுமையா, ஏ விடுமையா.
இல்ல வேணாம். எழுபத்தஞ்சாயிரம் தரலாமா?
சரி தரலாம், விடு.
எழுபத்தெட்டாயிரம் முதல்ல விட்டாச்சு.
ஏ விடு, சொல்லியாச்சு. அண்ணன் சொல்லிட்டாப்புல சொல்லிட்டேன், விடு.
எழுபத்தஞ்சு ரூபானா பிடிச்சிக்கிட்டு இல்லைன்னா இருக்கட்டும். எழுபத்தஞ்சு ரூபா எழுபத்தெட்டாயிரம் முதலியா? ஆமா, அதுக்கு நான் ஐயாயிரம் தள்ளி கொடுக்கவா? எழுபத்தெட்டாயிரத்துக்கு ஐயாயிரம் தள்ளி கொடுக்கவா?
நான் கண்டமா நீங்க கண்டமா?
எனக்கு அது வேணாம்ல, அவ்வளவுதான். நேரம் நிக்காதுல்ல. எழுபத்தாறாயிரத்துக்கு அப்பயே மாடு போயிருக்கும். இங்கிட்ட விட்டுருந்தா அப்பவே போயிருக்கும்.
சரி அப்போ எங்களுக்கு அவர் நான் தான் நீ அண்ணன் அண்ணன் சொல்லிட்டாம தான் கூப்பிட்டு வந்தேன். அவன் வாழை மாடு தானே பெரிய மாடு.
அக்னியாது
எழுபது ரூபாய்க்கு சொல்லி வச்சாங்க. எழுபது. ஆமாம் ஆமாம், இப்போ சொல்லியாச்சு எழுபத்தி ரெண்டு.
வேண்டாமியா, இருக்கட்டும்
அவளை மலுக்கட்ட வேண்டாம், பின்ன அடி வெடியா. நான் சொல்லிட்டேன், பிடிச்சி கொடுங்க.
ஒரு ஆயிரத்தை பார்க்க அடிக்கப்பா.
ஆ சொல்லியாச்சு, பிடிச்சி கொடுங்க.
ஒரு மாடு கூட வாங்குறதுக்கு பன்னெண்டாயிரத்தை ஓடி ஓடி நம்ம ஒரு நாள் செலவு
ஆ என்ன அவன் எழுபது மேலே வேணாம், எழுபத்தொன்று பிடிச்சாச்சு. எங்கள் அண்ணன் எழுபத்தி ரெண்டு சொன்னா கொடுங்க, போட சொல்ல சொல்ல விடக்கூடாது. அது நம்ம கண்டமானே மாடு கூட வைப்போம் குறைய வைப்போம், நம்ம தெரியாதா வியாபாரம்.
அது பேச்சு இல்ல, அதை விட்டுருங்க.
கொடுங்க.
இன்னைக்கு மதிக்க சொல்லுங்க.
போட்டான்.
ஏய் வேணாம் விட்டுறியா?
இல்ல வேண்டாம், அவன் வேண்டாம், வா.
வேணாம் பிடிச்சிரியா?
இல்ல வேண்டாம், வேண்டாம், வா. வாப்பா, என்ன வா.
வேணாம் விட்டுரு, வேணாமியா.
இந்த ஐநூறு பார்க்க விடுங்க சாமி, விடுங்க சாமி, அவன் விடுங்க சாமி.
ஐநூறு ரூபாய்க்கு நான் பார்க்கல, ஐநூறு ரூபாய்க்கு நான் பேசல.
அவன் வேண்டாமுங்க, விடுங்க. அவன் மாட்டுக்காரன் விடுங்க.
விட்டாலும் ஐயாயிரம் போகுது.
சரி விடுங்க, விடப்பா, விடுங்க, விடுங்க சாமி.
இல்ல இதுக்கு விட்டாலும் ஐயாயிரம் போகுது. வேணாம், சரி போட்டு வேணாமியா.
இந்த ரூபா மல்லு கடாமியா.
பாப்போம்.
இந்த ஐநூறு ரூபாய்க்கு அடுத்த வாரம் கொடுத்த போறான்.
இல்ல வேணாம்,
எழுபது எழுபது
ஐநூறு ரூபாய்க்கு
வேணாம், இருக்கட்டும், வேணாமியா.
அப்ப அப்பவே
விட்டுருங்க, விட்டுருங்க.
ஏய் வா, எழுபத்தி ரெண்டு கிலோ பண்ணையா
ஐநூறு ரூபாய்க்கு ஓடுறேன்.
நிக்கலாம், கிடக்கட்டும் கிடக்கட்டும் கிடக்கட்டும்.
பார்க்கலாங்க அண்ணன் விடு. ஏ விடுங்க, விடுங்க சாமி. நான் அவனும் அவனும் சேர்த்து கொண்டு இருக்கேன். அண்ணன் சொன்ன வரைக்கும் சேர்த்து கொண்டு இருக்கேன்.
அவரு சொன்னாரா?
நிக்க மாட்டேன், நிக்க மாட்டேன்.
இரு, நான் தான் நான் தானே சொன்னேன். நிக்க நிக்க மாட்டுக்கு ஏறது முறைக்கு ரெண்டு பேரும் பிடிக்காங்க.
ஒரு மாடு ரெண்டு மாடு விடுங்க சாமி.
ஏன் பேச்சு கேளு.
உங்களை நான் மதிச்சேன், நீங்க தான் நீ மதிக்கல.
ரெண்டு ஐநூறு ஐநூறு சேர்த்து கூட பாய் மாட்டு
ஏ விடப்பா, ஓடி ஓடி புடிச்சு கிடக்க.
ஐநூறு சேர்த்து கொடுக்காண்டாமியா? வேண்டாமுங்க.
போட்டு
அது என்ன மூவாயிரம் ஐயாயிரம் தள்ளியா மாட்டுக்கு? ஆமா போருமையா, ஐநூறு வருமையா.
போடுமியா,
வேணாம் பிடிங்க.
ஏ அடுத்த வாரம் பாத்துக்கலாம். போடா புடிடா. அவர் வச்சுக்கிட்டு ஏ புடி போ.
குடிச்சிட்டு மாட்டை ஓட்ட
வா வா, வேண்டாம் வேண்டாம்ண்ணா.
ஏன் அவனுக்கு போய் அவனுக்கு குடுத்து வைக்கலப்பா.
வேணாம் விட்டு வேணாமியா, மாட்டு
ஆமா
சரி
வேணாமியா.
எழுபதாயிரத்துக்கு அடுத்த ஆள் கொடுத்துருப்பான்.
ஆ
சரி விடுங்க.
என்ன
அவன் நம்ம ஆளுதான்.
போடா ஐநூறுவா
அண்டானாலே கொடுக்கும் போது நாம கொடுக்க போதான் நொட்டணுமா?
இதை விக்கெட்ட தூக்கம் வருது.
இருந்து இருந்து இருந்து
ஒரு மனுஷன் சொன்னா மதிக்கணும். ஐநூறு ரூபா நமக்கு ஒரு நாள் செலவு தானப்பா. ஏ நம்மளுக்கு ஒரு நாள் செலவு தானே.
அதான் அதான்
ஓடுதான்
ஐயா, எங்களுக்கு மாடு மதிப்பு வரணும்.
மதிப்பு வரையா மதிப்பு வராத மதிப்பு வரும். போ.
ஏப்பா உனக்கு நோங்கனா கொண்டு போங்கப்பா,
சரி விடுப்பா, கொடுத்தாச்சப்பா. யாப்பா
வேற ஆளுக்கு கொடுக்க கூடாதுதான்.
நம்ம இங்க இங்க ஏன் கருப்பா
நீ ஐநூறு.
நான் என்ன சொல்லுவாங்க?
ஒண்ணும் பேச்ச இல்ல, அவன் ஒத்துக்கல மாடு அவனுக்கு கொடுத்துருங்க. நீங்க எப்பா சங்கடப்பட்டிய? ஆமா, நாய்க்குட்டி வாங்கிருவிய, நாய்க்குட்டி.
அண்ணா எவ்வளோ முடிச்சியா?
ஐம்பதாயிரம் ரூபா வச்சுக்கணும். என்ன ஐயா, இது எழுபத்தி ரெண்டு ரூபா
ஆ எழுபத்தி ரெண்டாயிரம். யாருக்கு லாபம்ண்ணா?
லாபம். என்ன எங்களுக்கும் அவர் நட்டங்காரு, எங்களுக்கு லா நாங்களும் எங்களுக்கு விலை கூடங்க.
ஆ சரி.
எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு முடிச்சு.
காங்கேயம் காலை இல்லைண்ணா?
ஆ ஆமாம், அடைத்து மாடு தான் அளவந்தான் குளத்துக்கு, அளவந்தான் குளம்
காங்கேயம் காலை எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா? ஆ இங்கே பக்கத்தில் தான், காலேஜ் பக்கம்.
நாளைக்கு
விவசாயத்துக்காண்ணா?
விவசாயிக்கு தான்.
அங்கே விவசாயம் நடக்கு.
ஆமாம், செத்தி செத்தி யாரும் கூப்பிட்டா போய்க்கிடுவோம், சொந்த உழவு உழுதுக்கணும்.
ஆ சரி. காளையை வச்சு தான் பண்ணணும்னு பண்ணுறீங்க.
மாடு ரெண்டு வச்சுக்கிட்டே இருக்கோம், அதனால ரெண்டு வாங்கிக்கணும்.
ஆ சரி. ஒருத்தர் வாங்கினா ராசி இல்லைண்ணா?
ராஜி என்ன ராஜி, துட்டு கொடுத்தா எல்லாத்தையும் ராஜி தான்.
அண்ணா அது என்ன காளைண்ணா?
ஏன்னா அது ரேஸுக்குள்ள பழக்கின மாடு.
ரேஸுக்கு பழகுனது.
ஆமாம், பழக்கின மாடு நல்லா போகும்.
நாட்டு மாடு.
நாட்டு மாடு நல்லா போகும், நல்லா போகும்.
ஆ நல்லா போகும். பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துட்டு, பல்லு சேர்ந்த மாடு தான் ஓடும்.
சேர்ந்துருச்சு. பல்லு சேர்ந்தா தான் ஓடும் அப்படி தானே?
பல்லு சேர்ந்த பிறகு தான் மாடு கண்டிக்கும், இருப்புக்கு வரும் உடம்பு.
ஆ சரி. ஆ சரி சரி.
ஆமாம்,
எவ்வளோக்கு கொடுத்தீங்கண்ணா?
சௌரி மாதம் கொடுத்தேன் எழுபத்தி ஒன்று ஒன்று.
எழுபத்தி ஒன்றாயிரம். அது காங்கேயம் காளையா நாட்டு நாட்டு மாடு.
இல்லை, அது நம்ம நாட்டு மாடு, தன்காட்டு மாடு. ஆமாம்,
எவ்வளோ சொன்னீங்க?
எண்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
ஆ
அறுபத்தஞ்சு அறுபத்தேழு தான் கேட்ட கேள்வி.
ஆ எவ்வளோக்கு எடுத்தீங்க?
ஏங்கினது எழுபது,
அப்போ லாபமே இல்லை.
எழுபத்தி ஒன்று செலவு ஆளை தான் விட்டுருக்கு, விட்டாச்சு, அவ்வளோதான்.
ரொட்டேஷனுக்காண்டி தள்ளி விட்டிய. சரி சரி. எந்த ஊர் போகிறாங்கண்ணா?
சரி, அது மாடு இப்போ இதுக்கு தான் போகும்,
கேரளாவுக்கு போகுது.
கேரளா தான்.
ஆ ரேஸ் காலை கேரளாவுக்கு போகுது.
ஆமாம், மாடெலாம் நல்ல மாடு, அது கூலவாள் மாடுலாம் நல்ல மாடு, அதுக்கு மாடே கிடையாது, அப்படி போகும்.
ஆ ஆ சரி, நல்லா செலக்ட் பண்ணி வாங்கினியா?
ஆமாம், வாங்கினியா இங்கே எடுக்கலை, எடுக்கலை.
ஆனால் ஒன்றும் கிடைக்கல.
ஆமாம், மாடு விற்கக்கூடிய மாடு ஒரு அஞ்சு ரூபா கிடைக்கும்னு பார்த்தா ஓடலை.
சரி. இந்த மாதிரி மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி வாங்கிடலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு எண்பத்தி நாலு.
ஆ ரேஸ் காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், இன்னும் மூணு மாடு கிடக்கு, நல்ல புள்ளி போரில் நல்ல மூணு மாடு கிடக்கு.
ஆ ஆ வந்து பார்த்துட்டு வாங்கிடலாம்.
அவ்வாறு பல்ல கிடக்கு. யாரும் கேட்டால் சொல்லுங்க. ஆ வா வாங்கிடலாம்.
சரி. அண்ணா இது காங்கேயம் காளையா?
வாங்கிங்க.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு கடைச்சாது கிடக்கு.
ஆ வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு உழவு பழக்கம்.
நீங்கள் வியாபாரியா சம்சாரியா?
இல்லை, நாங்கள் சம்சாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது முக்கூடல் பக்கத்தில் இருந்து. முக்கூடல்.
முக்கூடல்.
ஆமாம், முக்கூடல் பக்கத்தில்.
சரி சரி. எவ்வளோண்ணா சொல்கிறியா?
நாங்கள் ஒரு லட்ச ரூபா சொல்லுதோம்.
ஆ ஒரு லட்சம் ரூபா.
கேள்வி இல்லை. ஒரு லட்ச ரூபா சொல்லுதோம்.
இன்னைக்கு அதுக்குள்ளே ஆள் வரல அப்படி தானே?
ஆளுக்குள்ளே வரல.
முக்கூடலில் விவசாயம்லாம் இருக்குது அப்படி தானே?
ஆமாம், விவசாயம்.
இருக்குது. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
நாங்கள் ஒரு தொண்ணூறுரூவா வந்தால் கொடுத்துடலான்னு பார்த்தோம்.
தொண்ணூறாயிரம் ஃபைனல் ரேட்டு.
ஃபைனல்.
குட்டியிலே நீங்கள் வளர்த்ததாண்ணா?
இல்லை, வாங்கணும்,
வாங்கி ஆ வாங்கி வளர்த்துது, கண்டில் வாங்கி வளர்த்துது.
வாங்கி. ஆமாம், இன்னொரு சோடி கிடக்கு, அதனால் அது.
ஆ ஆ இன்னொரு ஜோடியும் இருக்குது. இதை கொடுத்தா தான் அதை கொடுக்க முடியுமா?
ஆமாம் ஆமாம்.
இந்த விவசாயம் இல்லையா இப்போ?
விவசாயம் இல்லை, அவ்வளோதான். அது எல்லாம் அறுத்து நட்டாச்சு. இப்போ ரெண்டாம் மூணு நட்டு முடிச்சாச்சு.
ஆ எனி ரொட்டேஷன் தான்.
அதனால் இன்னும் ரொட்டேஷன்.
இதை கொடுத்து அடுத்தால வாங்கி வளர்ப்பீங்க.
ஆ, அடுத்தால வாங்கணும்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
என் ஃபோன் நம்பர் அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு இரநூறு நூற்றி தொண்ணூத்தஞ்சு.
அது மாதிரி காளை மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கி.
ஆ, வாங்கி கிடக்கு கிடக்கு.
ஏன்னா இது ஹெச்எஃப் காளையா?
ஆமையா ஆமையா.
கோழி காளை.
கொடிக்காலை பல் நாலு.
பல்லு வச்சுன்னா நாலு பல்லு. எவ்வளோண்ணா சொல்கிறியா?
நான் நாற்பத்தஞ்சு ரூபா விலை சொல்லி நாற்பது ரூபா சொல்லியாச்சு.
ஆ வா.
முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு கேட்காங்க.
இன்னைக்கு ரேட்டு அப்படி தான். நீங்கள் எடுத்து கூட எடுத்துட்டீங்களா?
காளைக்கு மவுஸ் இல்லை. எடுத்தது நாற்பதாயிரம்.
ஆ ஒரு ஆயிரம் ரூபாயாவது வேண்டாமாண்ணா?
ம் நிற்க மாட்டேங்குது.
சரி சரி.
நிற்கி
சரி, காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கியே இல்லை. ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஒரு தலை வாங்கி தொண்ணூற்றி நாலு நானூற்றி முப்பது எண்பத்தொன்று இரநூத்தி இருபத்தெட்டு.
சங்கரன்கோயில் கோயில்
ஆனால் கோயில்பட்டி நாலாட்டம்
காளை நல்லா இருக்கு என்னண்ணா.
நல்லா சூப்பராக இருக்கும். மாட்டுக்கு நல்லா தரமான ஆள்.
காலை நாற்பத்தி மூணாயிரம்.
நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணாயிரம்.
பெரிய காலை அவ்வளோதான் போயிருக்கு இன்னைக்கு.
எட்டு மாடு அவ்வளோதான்.
கேரளாவுக்கு போதாண்ணா? ஈஸ்ட்லாம் வருது, அதுக்குள்ளே ரேட்டு இல்லை.
இல்லை, புனிதவள்ளி பண்டிகை மாதிரியே இல்லை. சும்மா எப்பவும் உள்ள நாலு மாடு வியாபாரம்.
ஓ சரி சரி. அதை நம்பி எடுத்தால் மாட்டிக்கிடுவிய.
எடுத்தது நஷ்டம்.
ஓ சரி சரி. நாட்டு மாடா?
ஆமாண்ணே, நாட்டு மாடு.
நாட்டு மாடு.
நாட்டு மாடு.
பாலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா?
பால் காண்டி வாங்கிட்டு போகிறோம்.
எந்த ஊருக்கு கொண்டு வாங்கிட்டு போகிறீங்க?
குறுக்கு தர குறுக்கு தர குறுக்கு தர பக்கத்தில் தான்.
ஆ, இங்கே பக்கத்தில் தான். கண்டு அதுக்குள்ளே தானா?
ஆமாம், அதில் உள்ள காண்டி தான்.
காளைக்கன்று எத்தனை ஈத்துண்ணா?
காளைங்கன்று. இது மூணாவது ஈத்து ஈனி இருக்கும். இது மூணாவது ஈத்து.
ஈனி இருக்கு. இந்த காளைக்கன்று மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆ,
நான் முப்பத்தி எட்டுன்னு முடிஞ்சிருக்கு.
முப்பத்தி எட்டாயிரம்.
ஆமாம்.
கண்டும் சேர்த்து ரேட்டு என்ன?
ஆ, ரெண்டும் சேர்த்து வாங்கியிருக்கேன்.
சரி சரி.
ஆமாம்.
பால் ஆவரேஜாக எவ்வளோ இருக்குண்ணா?
பால் என்ன ஒரு ஆறு ஆறு இருக்கும் இப்போ.
ஆ, வீட்டுக்கு போதுமானது.
ரெண்டு வேளையும் சேர்த்து வீட்டுக்கு போதும்.
நாட்டு மாடு வாங்கணும்னு விருப்பப்பட்டு வாங்குறிய.
காய்ச்சல் ஆ வாங்குவோம்.
ஆ சரி.
காளை இருக்குல்ல, அந்த காளைங்கன்னெல்லாம் வளர்க்கலாம்ல, களைக்கு ஆசைப்பட்டு வாங்கிக்கலாம்.
ஆமாம், அவ்வளோ. நாட்டுக்காலை வளர்ந்துன்னா நல்ல ரேட்டு போகும்ல.
ஆமாம்.
தெரியாது. அண்ணன் பின்னாடி வந்து கேமரா தட்டிடாம.
அவருக்கு தான் அவருக்கு தான் தெரியும், அவருக்கு தான் தெரியும்.
அண்ணா, இது விலை எவ்வளோண்ணா? அவர் பேச மாட்டார்.
ஐம்பது ரூபா சொல்லுதார்ல.
ஐம்பதாயிரமாண்ணா. இது பொலிக்காளையாண்ணா?
ஆமாம்.
பொலிக்காளை.
ம்,
சிந்துவாண்ணா?
சிந்து தான்.
சிந்து. பல்லு எத்தனைண்ணா?
ஆ, பல்லு
பல்லு
யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்? பல்லு அவங்க தான் முடிச்சு பார்ப்பாங்க அண்ணாச்சி.
அண்ணா ஹச்சப்பு பால் மாடு.
கெச்சப்பு கெச்சப்பு ஆமாம்.
எத்தனை ஈத்துண்ணா?
ரெண்டாயிரத்து
ரெண்டாயிரத்து கிடாரி.
ஆமாம்.
எவ்வளோ எவ்வளோ பால் இருக்குண்ணா?
ரெண்டாயிரம் ஒரு எட்டு லிட்டர் இருக்கும்.
எட்டு லிட்ரு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
முப்பத்தி மூணு ரூபா சொல்லுது.
முப்பத்தி மூணாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
தேடி இருபது கேட்காங்க. இருபது ரூபாய்க்கு கேட்காங்க. அதான் பிடிச்சிக்கிட்டீங்க.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு இருபத்தஞ்சுக்கு மேலே வந்தால் விட்டுடலாம்.
ஆ சரி சரி. இந்த பால் மாடு வேணுன்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆ.
சொல்லி பப்ளிக் பண்ண மாட்டை விட்டு பாருங்க. ஒரு கோடி வந்தா கட்டணும். அவுத்து விடுங்க, தரோம். வேண்டாம் வேண்டாம். முதல்ல இப்படிதான் பண்ணலாம். பழகிட்டு கூட சொல்லு. ஏன்னா கிளிப்பிள்ள மாதிரி சொல்லி தானே எழுதுறானே. ஒரு வாரம் செல்லப்படாது. ஒரு ஆள் நிக்காம ஓட்ட அப்படியே பப்ளிக் சொல்றேன். வாய் தானே சொல்லிருக்கேன். இல்லையா அந்த போய் கொண்டு போய் நல்லா இருக்கு பாப்பா. அதில் ஆயிரம் நூறுரூவா அட்வான்ஸ் அட்வான்ஸ் இல்லை இல்லை நூறுரூவா தந்துட்டோம்ல தெரியும். இதா இருக்கு பாரு நூறு.
கேளு, மாடு நாற்பத்தி மூணு கேட்ட மாட்டை தந்திருக்கு.
ஏ இப்பெல்லாம் பேசாது, இப்படி வந்து கிட்ட வந்து நிக்கல பேச.
சரி அதை விட்டுரு, வேண்டாம். உனக்கு ஏற்பட்டு எடுத்துக்க. நான் அங்க ஏன் அதெல்லாம் கேட்க இது இது யார் நீ நானும் அப்படி பேசக்கூடாது.
ஏன் நீ சொல்லுங்கடா, அவன் நிக்க முடியும் சொல்லிக்க. நூறு மட்டும் சொல்லி இப்போ வவுக்கப்படாது. இப்படிதான் அசிங்கப்படுத்தணும்னு எனக்கு இந்த முத பாட்டில் பாட்டு அப்படிதான் அசிங்கப்படுத்த தப்பா போயிடும்.
வேணா ஐநூறு ஏன் அதை விட்டுரு, கொண்டா. இல்லைன்னா நாற்பத்தி மூணு கேட்ட மாட்டை கொடுத்துருக்கு.
வாஞ்சி உருண்டை பிறந்த மாதிரி அவனுக்கு துட்டு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்றேன்.
நாற்பத்தி மூணு கேட்ட மாட்டை நாற்பத்தொன்னு நாற்பத்தி
ஒரு தான் இருக்கா ஐநூறு கொடுக்கணும், கூட்டு வந்து இருக்கான். சும்மா போட்டு பேசக்கூடாது. ஒரு ஐநூறு ஏன் அவனுக்கு கொடுக்கணும்.
அதெல்லாம் கிடையாது. ஐநூறு ஐநூறு ரூபாய் எடுத்துக்க, இல்லைன்னா விட்டுரு.
சொன்னது உனக்கு பிடிபட மாட்டேங்குது. இவ்வளவு சொல்லணும், ஐநூறு தந்துருக்கடா.
வேண்டாம், நான் நான் தான் இல்லை இல்லை விட்டுரு.
ஏன் அவனுக்கு ஒருத்தன் கூட்டு வந்துக்கிறான் கொடுக்கணும்.
மாட்டை இவன் இப்படிதான் பேசுவான். வேலை பேசுறதுனால நாற்பத்தி மூணு கேட்ட மாட்டேன் நாற்பத்தொன்னு இழுத்து கொடுத்தேன்.
ஏன்னா அவனுக்கு கொடுக்கணும். பப்ளிக் தானே சொல்றத பாரு, வாய் இருக்கேன்.
அவன் போயிட்டான் கேரளாக்காரன்.
சும்மையா சொல்லுவான். நான் உள்ளையா சொல்றேன்.
அந்த நிக்காம பாரு. அவன் நாற்பத்தி வேண்டாம் வேண்டாம்.
ஏன்னா மேல தீபம் வசம் தான் இப்படிதானே உன்ட்ட இழுத்தா கடைசியில நீ கேட்டாருன்னா விட்டுற மாட்டேன்.
ஏ ஐநூறு
ஐநூறு ரூபாய் எனக்கு சமக்க இந்த சந்தையை சம்பத்தி நான் வாரம் வாரம் பத்தாயிரம் கொண்டு போறேன். உன்ட்ட சொல்ல மாட்டேனா? ஒரு ஐநூறு ரூபாய் இவ்வளவு தொண்டை தானே பார்க்கலாம்.
நாற்பத்தி மூணு
அஞ்சு மட்டும் கேட்கல உன்ட்ட கேட்கல. நான் சுத்தமா குடுன்னு தானே சொல்ல. அப்படி சொல்லாத. பப்ளிக் இருந்தாலும் ஒரு ஐநூறு ரூபாய் சம்பத்தி பண்ணி தர மாட்டேன் உனக்கு. எத்தனை நாள் வரேன்? ஒரு குட்டியோட தர மாட்டேன் உனக்கு. சொன்னா புடி பண்ண மாட்டேன் உனக்கு. நாளை மணி ஏன் என்னை நம்பி வருவானா?
இது என்னமோ நான் கேட்டவன் என்ன கேட்டான்?
ஏ என்னை நம்பி
ஏன் அவன்கிட்ட கேட்டு வா. நான்
அண்ணா இது என்ன மாடுண்ணா?
சிந்து மாடு.
சிந்து மாடு. எத்தனை ஈத்துண்ணா?
ஆ ஈத்து இது மூணு ஈத்து இருக்கும்.
எத்தனை ஈத்து? ஆ, பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பாலெல்லாம் சொல்ல முடியாது. சந்தை மாடு.
எவ்வளோ சொல்கிறாங்க?
நாற்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்காரு.
வாங்கியிருக்கேண்ணா. எவ்வளோ பால் இருக்குன்னு சொன்னாங்க?
பாலெல்லாம் சொல்லலையா.
ஆ, இது
பாலெல்லாம் கெட்டி பால் தான்.
வண்டிக்காரங்கப்பா.
வண்டி
கண்டு கிடாரியாண்ணா?
காலங்கன்று
காலக்கண்ணு. எந்த ஊர் வாங்கிட்டு போறீண்ணா?
இது சுப்பிரமணியம்.
ஆ, ரெண்டு நேரம் ஒம்பது லிட்ரு.
ஒம்பது லிட்டரு அஞ்சு நாள் ஒம்பது நாற்பதாயிரம் ரூபா தானே.
எவ்வளோ முடிஞ்சுண்ணா? ஆ, இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நாற்பத்தி ஒன்று. வரலாம் வரலாம் வரலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தெட்டு எழுபது இருபத்தொம்போது எழுபத்தி நாலு பன்னெண்டு.
ஆ
நல்ல மாடு வரும் நமக்கு, தரமான மாடு.
சரி.
இந்த கிடாரி அங்க பயமா, இந்த கிடாரி அங்க பயம். என்னது அது?
போட்டு போயிருக்க மாடு பார்க்க மாடு செட்டு மாடு
என்ன? ஏன்னா நான் உனக்கு தரணும் நினைச்சு வேலை சொன்னிச்சு. நான் உனக்கு ஒரு மாடு சரி ஐஸ்வர்யம் ஒரு மாடு கொடுக்கணும், ஐஸ்வர்யம் ஒரு மாடு கொடுக்கணும் உனக்கு சொன்னேன்.
இருபத்தி ஏழு
வந்திருக்கு வாண்டை கிட்ட நெருக்கி அவன் சொல்லாமல் வந்திருக்கு. நீ இந்த அப்படி பிடிக்கணுமா? இந்த இந்த அப்படி பிடிக்கணுமா? இந்த அப்படி அவனுக்கு ஆயிரம்.
உன்னே கொடுப்போம்.
அதனாலதான் அவனுக்கு கதை நீட்டாட கொடுத்தான். அவன் நமக்கு வேண்டிய ஆள் வந்துட்டான் அப்படி.
அண்ணா இது என்ன கிடாரி?
வந்து சிந்து
சிந்து. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் நாலு நாலரை இருக்குமுங்காங்க.
எட்டரை லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
தலை பேர்
சொல்ல
தலை தலைச்சது கிடாரி கிடாரி எப்படி
த தலையிட்டு மாடு
நாற்பதாயிரம்
எவ்வளோ நேரம் ரூபா வாங்கிட்டோன்னு தங்கறணும். ரூபாய் எண்ணிட்டா மாடு தரணும். இருபத்தி ஏழு மாடு ரூபாய் எண்ணியாச்சுன்னா மாடு தரணும். எவ்வளோ? இருபத்தி ஏழு. ஆ இல்லையா?
அட தம்பியை கொண்டு போய் கொண்டு போய்
இல்லை நான் உங்ககிட்ட உங்ககிட்ட அண்ணன்கிட்ட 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 எண்ணிக்கை விலை சொல்லு. உங்களை இருபத்தெட்டு போட்டு போட்டு போறியா? நீ உனக்கு எந்த மாடு தரும்? பிச்சுக்கு காய் வாங்கி காய முடிச்சிருக்கிறது. இருந்தாலும் உனக்கு ஆசை தான். உனக்கு இருபத்தஞ்சுக்கு இருந்தாலும் காரணம் ஒரு அடி அடி அருண் அடிச்சாங்கண்ணா தான். ஏ கொடுத்தாச்சு.
இருபத்தொம்பது ரூபாய் கேட்டானா
சும்மா நிக்க முடியாது காரணம் அடிதான். இதை
என்னடே போட்டு கதை விடு. அரையா
காம்பல்ல மஞ்சள் பால் காம்பு.
ஒன்று ஒன்று அணி கொடுங்க. ஒன்று ஒன்று ஆயிரம் ஆயிரம் வாங்கி கொடுங்க. அங்கே கொடுங்க. ஆயிரம் ஆயிரம் மணி கொடுங்க. ஒன்று அப்படி ஒன்று ஒன்று யாரும் எண்ணிக்கையில் அப்படி குறவு இருக்காது. அதை சொல்கிறேன். ஏமா குறவு இருக்கு? ஆ போட்டு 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 போடு.
அண்ணா இருபத்தி ஏழாயிரத்துக்கா கொடுத்தியா?
ஆ இருபத்தி ஏழு ஐநூறு.